ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் அதை எப்படி செஞ்சுருக்கேன், என்னென்னலாம் பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு, அப்புறம் தேவையான மசாலா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கிறேன். அப்புறமா அந்த பிரியாணி மசாலா லைட்டாக வறுத்துக்கிறேன். கடாயில் போட்டு வறுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் ஏன் இதை பவுட்ராக பண்ணுறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பவுட்ராக பண்ணிட்டோன்னா அது வாயிலெல்லாம் தட்டுப்படாது. ஸோ அதுக்காக தான். அவங்களுக்கெல்லாம் பெருசு பெருசாக அப்படியே போட்டோம்னா அது வாயில் பட்டுச்சுன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க, எதுக்கு இவ்வளோ மசாலான்னு சொல்லிட்டு. ஸோ இது போட்டோன்னா அது அப்படியே ரைஸில் கலந்துரும், ஒன்றும் ஆகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி பவுட்ராக பண்ணி நான் போட்டுறது பிரியாணியில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் குவான்டிட்டி வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய குவான்டிட்டி போட்டால் அது இன்னும் ஜாஸ்தி ஃப்ளேவர் கொடுத்துரும். அதுக்காக. அப்புறம் ஆனியன் சேர்த்து வதக்கிடுறேன். ஆனியன் நல்லா வதங்கினதும் இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து மூணு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் வந்து நாலு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட கொஞ்சமாக மொத் கொத்தமல்லி. கொத்தமல்லி போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் வரும் அந்த மசாலாவில். அதுக்காக தான் அந்த கொத்தமல்லி அப்போ ஆட் பண்ணுறேன் நான். பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மொ மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய்த்தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் கரம் மசாலா வந்து நிறையலாம் ஆட் பண்ண மாட்டேன் நான். ஸோ கம்மியாக தான் அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறேன். சிக்கன் ஆட் பண்ணதும் நான் தண்ணியை ஆட் பண்ணலைங்க, பாருங்கள். அப்படியே கொஞ்சம் அந்த சிக்கன் அந்த மசாலாலேயே வேகட்டும்னு விட்டுடுவேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வரும் நமக்கு. ஸோ அந்த இதுலேயே அது கொஞ்சம் அப்படியே வேகும். அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா சிக்கனில் ஊறும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஸ்டீம் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா அது வெ வெந்துருச்சு. ஒரு ஆஃப் பாயில் ஆகிட்ருக்கும் சிக்கன் இதுலேயே வந்து. ஒரு இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எப்படி ஆட் பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு கப்புக்கு ஒன்றே முக் ஒன்றே கால்ன்ற கணக்கில் ரெண்டு கப்புக்கு ஒரு ரெண்டரை. ஆனால் இந்த சீரக சம்பா அரிசின்றதால ஒரு கால் கப்பு நான் அதிகமாகவே தான் ஆட் பண்ணுவேன். ஸோ ஒரு அதனால் ஒரு அரை கப்பு ஆட் அதிகமாக ஆட் பண்ணிட்டேன்.
கரெக்டாக இருக்கும் நமக்கு. சீரக சம்பா ரைஸ்க்கு மட்டும் ஒரு கால் இல்லை அரை கப்பு அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ரெண்டு கப்பு அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போது அரிசியும் ஆட் பண்ணிட்டேன். ஊற வச்சுட்டேன் கொஞ்ச நேரம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஊற வச்சுருப்பேன் அரிசி. அரிசி ஆட் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக எண் நெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அதை பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சி, லைட்டாக தான் இருக்குது பாருங்கள். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி, அது குக் ஆகட்டும்னு விட்டுருவாங்க. ஸோ நான் அது ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு கொத்தமல்லி, புதினா, புதினா இருந்துச்சுன்னா புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொத்தமல்லி இருந்துச்சு, ஸோ அதை போட்டுட்டு திருப்பி மூடி வச்சிட்டேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நல்லா கரெக்டாக இருக்குங்க, எதுவுமே அதிகமாகவே ஆகாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கரெக்டாக வந்துடுச்சு. அதிகமாக தண்ணியெல்லாம் அதிகமாகலாம் ஆகலை. சீரக சம்பா ரைஸ் இப்படி தானே இருக்கும். ஸோ கரெக்டாக இருந்துச்சு பிரியாணி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனும் நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. முட்டையும் வேக வச்சுட்டேன். ஸோ இதை வச்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு. Thank you.